நிறுவனம் மஸ்ஜிதுகள், நம்முடைய பள்ளிவாசல்கள். பள்ளிவாசல்களில் இளைஞர்களை நெறிப்படுத்துவதற்கான, அவர்களுக்கு தர்பியா கொடுப்பதற்கான என்ன அஜெண்டா இருக்கிறது என்று பள்ளிவாசல் தலைவரிடம் போய் கேளுங்கள். நம்ம கல்யாணம் முடிச்சு வைக்கிற இடமா பள்ளிவாசல்? பள்ளிவாசலுக்குள் இன்று நடைபெறுகிற பள்ளி என்று சொல்லக்குள்ள நீங்க நம்மட சைட் பள்ளிகளை மட்டும் பார்க்காதீங்க. நான் ஒட்டுமொத்த சமுதாயத்தில் உள்ள பிரச்சனையை தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். பள்ளிவாசலுக்கு தலைவர் தெரியும் போது சண்டை வருது, பிரச்சனை வருது. பிரச்சனைகளுக்கு மத்தியில் வக்ஃபு போர்ட்டில் இருந்து ஆக்கள் வராங்க, வந்து உட்கார்ந்து நிர்வாகம் தெரியப்படுது. நிர்வாகம் தெரிஞ்சு 3 வருஷத்துக்கு நிர்வாகம் ஓடுது. நிர்வாகியிடம், நிர்வாக தலைவரிடம் போய் கேளுங்கள், உங்களுடைய சமுதாயத்தில் இன்று இளைஞர்கள் காமம், ஆபாசம், விரசம் போன்றவற்றிற்கு அடிமையாக இருக்கிறார்கள். இன்றைக்கு உங்களுடைய ஊரிலே உள்ள இளைஞர்கள் போதை வஸ்துக்களை தாராளமாக உட்கொள்கிறார்கள். இன்றைக்கு உங்களுடைய ஊரில் உள்ள இளைஞர்கள் உலமாக்களை, பெரியவர்களை, ஆசிரியர்களை, பெற்றோர்களை மதிக்காத நிலைக்கு வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு உங்களுடைய ஊர் இளைஞர்கள் ஒரு கூட்டமாக சேர்ந்து யாராவது ஒன்று நல்லது செய்ய வந்தால் அவரை தாக்குகிறார்கள். இந்த இளைஞர்களை நெறிப்படுத்துவதற்கு உங்களிடம் இருக்கிற வேலை திட்டத்தை சொல்லுங்கள் என்று பள்ளிவாசல் தலைவரிடம், பள்ளிவாசல் நிர்வாகிகளிடம் கேட்டு பாருங்கள். ஒத்தரிட்டே ஒன்றும் இல்லை, ஜீரோ. சும்மா இப்படி 6 மாதத்துக்கு ஒரு பயான், ஒரு வருஷத்துக்கு ஒரு பயான், ஓயல் எழுதினோன்னு கூப்பிட்டு ஒரு செமினார் வச்செல்லாம் ஒரு சமூகத்தை உருவாக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? ஓயல் முடிஞ்ச உடனே ஓயல் எழுதிய மாணவர்களுக்கான தர்பியா நிகழ்ச்சி என்று முந்தி சொன்னா அல்ஹம்துலில்லாஹ் பிள்ளைகள் எல்லாம் ஓயல் எழுதின பிள்ளைகள் வருவார். ஒரு ஊரில் உதாரணம் மருதமுனையில் ஒரு 150 பிள்ளைகள் ஆண்கள் ஓயல் எழுதுவாங்க. வாங்கடாண்டா கிட்டத்தட்ட ஒரு 130 140 பேராவது வருவார். இப்போ இந்த வருடம், இப்போ போன 2017 டிசம்பர் ஓயல் எழுதினாங்க. எல்லா ஊர்லேயும் வச்சு தான் பார்த்தாங்க ஓயல் ப்ரோக்ராம். காலில் உளுந்து கையில் உளுந்து கெஞ்சி அழுது மன்றாடி சாப்பாடு தாரம்பா காசு தாரம்பான்னு கூப்பிட்டா கூட 10ல் ஒரு பங்கு கூட வாரத்துக்கு ரெடி இல்லை. சில நேரம் என்ன பண்றான்னா, ஒருவன் வந்துடுவான் கஷ்டப்பட்டு உட்கார்ந்து இருக்கும்போது மற்றவன் வெளியே நின்று கோலடிக்கிறான், குயிக்கா வெளியே வா நினைக்கிறான். அவன் வந்து உமாவை பார்க்க இவன் வந்து கடத்திட்டு போய்த்தான்.
அப்ப இந்த செமினார் எல்லாம் வச்சு ஒரு தீர்வு காண முடியுமான்னா முடியாது. இது இந்த மூன்று நிறுவனங்கள் மட்டுமல்ல, எல்லோரும் யோசிக்க வேண்டும். குறிப்பாக இந்த மூன்று நிறுவனங்களும் ரப்புல் ஆலமீனிடத்தில் நிற்கத்தான் வேண்டும். பள்ளிவாசல் தலைவர் நிற்க வேண்டும், பள்ளிவாசல் நிர்வாகிகள் நிற்க வேண்டும், பள்ளிவாசல் இமாம் நிற்க வேண்டும். நீங்கள் வெறுமனே தொழுகை நடத்துவதும் வெறுமனே நிக்காஹ் நடத்தி வைப்பதும் மாத்திரமல்ல பள்ளியினுடைய நோக்கம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதை மிக பிரதானமான இடமாக நமக்கு அடையாளப்படுத்தினார்கள். முஸ்லிம் சமுதாயத்தின் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக, தர்பியா கொடுக்கிற இடமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மஸ்ஜிது நபவியை அமைத்து காட்டினார்கள். அந்த அடிப்படையில் மஸ்ஜிதுகள் தங்களுடைய பணியை செய்ய முன்வர வேண்டும். இல்லாமல் திருமணம் நடத்துவதற்கும் சீஃப் ட்ரஸ்டி என்று கையெழுத்திடுவதற்கும் ஊரிலே ஒரு சபையிலே முன்வரிசையிலே ஹெட் டேபிளிலே போய் உட்காருவதற்குமாக நீ தலைவராக பள்ளிவாசலிலே வந்து இருப்பாயாக இருந்தால் நாளை மறுமையிலே ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால் நிச்சயமாக நீ தலை குனிந்த நிலையில் நிற்பாய் என்பதிலே இரண்டாவது கருத்து கிடையாது என்பதை பள்ளிவாசல் தலைவர்களும் நிர்வாக சபை உறுப்பினர்களும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சும்மா நான் தலைவராகிவிட்டேன், எனவே நான் சீஃப் ட்ரஸ்டி, ஹெட் டேபிளில் இடம் வேண்டும். ஹெட் டேபிளில் இடம் கொடுக்காட்டி, முன்னுக்கு டேபிள்ல சேர் கொடுக்காட்டி கோவிச்சுட்டு போவார். முகம் கிளீன் ஷேவ், மார்க்கத்தை பற்றி கவலையே இல்லை, அவருக்கு தொழுகை இருக்கிறதா இல்லையா, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இப்படியானவர்கள் வந்து பள்ளிவாசலை பொறுப்பெடுத்தால் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, எப்படி ஒரு பள்ளிவாசல் ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை உருவாக்கும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போன்றுதான் பெற்றோர், பிள்ளைகள் உங்களிடத்திலே தரப்பட்ட அமானிதங்கள். மௌலவியை குறை சொல்லி, ஸ்கூலை குறை சொல்லி, பள்ளிவாசலை குறை சொல்லிட்டு இருக்காதீங்க. சின்ன பருவத்திலிருந்து கவனம் எடுங்கள், பிள்ளைகளுக்கு நேரம் கொடுங்கள், அவனுக்கு கவுன்சிலிங் செய்யுங்கள். வீட்டில் வெறும் போலீஸ்காரனாக மட்டும் இருக்காதீர்கள், பிள்ளையோட ஃப்ரெண்டா உட்காருங்க, மனம் விட்டு பேச விடுங்கள், அவனை உங்களோடு அழைத்து திரியுங்கள், அவனோடு உட்கார்ந்து சாப்பிடுங்கள், பள்ளிவாசலுக்கு வரும்போது அவனை அழைத்துக் கொண்டு வாருங்கள். இப்படி வீட்டு தர்பியா திட்டமிடப்பட வேண்டும். அதே போன்று பாடசாலை அதிபர்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். முஸ்லிம் பாடசாலை அதிபர்கள் சம்பளத்திற்காக அந்த பொறுப்பை எடுத்தால் நாளை அந்த சம்பளம் உங்களுக்கு எதிராக வந்து நிற்கும். எனக்கு பிரின்சிபல் போஸ்ட் கிடைச்சா சம்பளம் கூட கிடைக்கும், பிரின்சிபல் போஸ்ட் கிடைத்தால் எனக்கு மரியாதை கிடைக்கும். இந்த மரியாதை எல்லாம் நாளை மறுமையிலே ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால தவிடுபடியாகிவிடும். எனவே நீங்கள் உங்களுடைய பொறுப்பை சரியாக நிறைவேற்ற வேண்டும். இன்றைக்கு இந்த மூன்று நிறுவனங்களும் சரியான முறையிலே திட்டமிட்டால் முன்மாதிரியான இளைஞர்களை இன்ஷா அல்லாஹ் உருவாக்கலாம். இது காலத்தின் கட்டாய தேவையாக இருக்கிறது. இல்லாமல் போனால் கடைசியிலே அந்த இளைஞர்களும் நமக்கு ஆபத்து, இந்த இளைஞர்கள் அதைவிட மிக மோசமான ஆபத்து என்ற நிலை வந்துவிடும். அல்லாஹு தஆலா அந்த பயங்கரமான நிலையிலிருந்து நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய இளைஞர்களை அல்லாஹு தஆலா சீர் செய்ய வேண்டும்.
அதற்காக நாம் எல்லோரும் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். இங்கே கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நாம் எல்லோருமே நம்முடைய சமுதாயத்து இளைஞர்களுடைய நிலைமையை சீர் செய்யுமாறு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். அதே போன்று யாரெல்லாம் அந்த முயற்சியில் உங்களிடம் வருகிறார்களோ அவர்களுக்கு மனம் திறந்த ஒத்துழைப்பை கொடுங்கள், அவர்களை உற்சாகப்படுத்துங்கள், ஆர்வப்படுத்துங்கள். நிச்சயமாக நீங்கள் கொடுக்கிற ஆர்வங்களை வைத்து, நீங்கள் கொடுக்கிற உற்சாகத்தை வைத்து அவர்கள் ஓரளவாவது இந்த சமுதாயத்தில் இளைஞர்களை கட்டியெழுப்ப முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக.